ஆயதொலை வடிவியல்ல இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் பற்றி shortcuts பார்க்கலாம். உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஸோ புள்ளிகளை வச்சு தான் வந்து இந்த பாடமே வந்து இருக்கும்.
Sunrise.
அந்த புள்ளிகளை நம்ம எப்படி குறிப்போம்? பேசிக்காக x1 y1 அப்படின்னு கிராஃப்ல குறிப்போம் இல்லையா? இப்போ இது x1 y1, இந்த புள்ளி x2 y2 அப்படின்னு நம்ம குறிப்போம் இல்லையா? அப்போ இந்த பாடம் முழுதும் என்னென்னலாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so that is x1 x2 x3 x4, அதிகபட்சமே x4 வரைக்கும் that is நாற்கரத்தின் பரப்பு பார்க்கும்போது அது வந்துடும். இதே போல் y1 y2 y3 y4, right. So இதுக்குள்ளே தான் அது அந்த ஃபார்முலாஸே இருக்கும், ரைட். அப்போ இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு, அதில் நடுப்புள்ளி அல்லது மையப்புள்ளி. ஸோ பாருங்க, எல்லாமே புள்ளி புள்ளிங்கிறதே வரும், ரைட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உட்புறமாக பிரிக்கும் புள்ளி, வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளி, இதெல்லாம் வந்துச்சுனாலே நீங்கள் x1 y1 x2 y2 x3 y3 x4 y4 தான் யூஸ் பண்ணணும். இதில் இந்த நடுக்கோட்டு மையம் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இங்கே புள்ளி இல்லையே அப்படிங்கிறதுனால நம்ம x1 y1லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிடாதீங்க. ஸோ அதுலேயும் நம்ம என்ன பண்ணணும், மையம் அப்படிங்கிறது ஒரு புள்ளி தான். அப்போ நம்ம அந்த ஞாபகத்தில் நம்ம என்ன பண்ணணும், அதே x1 x2 x3 இந்த மாதிரி தான் அந்த ஃபார்முலாஸ் வரும் அப்படிங்கிறத நம்ம மைண்டில் வச்சுக்கோங்க, ரைட். இப்போ இதில் ரொம்ப முக்கியமானதுன்னா இந்த உட்புறமாக வெளிப்புறமாக அப்படின்னு வரும்போது மட்டும் என்ன ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, ஸோ எம் என் அப்படிங்கிறத எக்ஸ்ட்ரா நீங்கள் யூஸ் பண்ணணும், இந்த x1 y1 இல்லாமல், ரைட்டு. அதுக்கப்புறம் இந்த முக்கோணத்தின் பரப்பு அப்படிங்கும்போது அரை அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணணும். அதே போல நாற்கரத்தின் பரப்பு அப்படிங்கும் போதும் அரை அப்படிங்கிறது நீங்க எக்ஸ்ட்ரா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இரு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தொலைவு அப்படிங்கிறாங்க. தொலைவு அப்படின்னா ஆக்சுவலா நம்ம ஸோ ஒருத்தர் இங்க நிக்கிறாரு அப்படின்னா, ஸோ இந்த ரெண்டாவது ஆள் இங்க நிக்கிறாரு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஸோ இதுக்கு இடைப்பட்ட இந்த தொலைவு இப்படி பாக்குறதுக்கு நம்ம ஒரு ரூட்ல தான் பார்ப்போம். ஸோ இந்த ரூட்ல அவர் எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாருன்னு பார்ப்போம் இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும், கட்டாயமா ரூட் போடணும். ஸோ அதை ரூட் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இங்கே ரெண்டாவது நம்பர் அப்படிங்கும்போது இந்த ஒன்னாவது நம்பருக்கு நம்ம என்னன்னு பாயிண்ட் குறிப்போம், that is x1, y1. அடுத்தது ரெண்டாவது நம்பருக்கு x2, y2 அப்படின்னு சொல்லிட்டு குறிப்போம் இல்லையா? ஸோ நம்ம இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸுக்கு எக்ஸ் ஒய்க்கு ஒய் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும், right. X2 minus x1 the whole square, அடுத்தது y2 minus y1 the whole square போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், ஸோ ப்ளஸ் பண்ணிக்கணும். ப்ளஸ் பண்ணிட்டு இதுதான் வந்து என்னது தொலைவு. தொலைவுன்னு என்ன இங்கிலீஷ்ல சொல்லுவோம், டிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம் இல்லையா? டி சமம்னு போட்டுக்கோங்க. அப்ப டி சமம் என்னன்னு போடணும், that is root of x2 minus x1 the whole square plus y2 minus y1 the whole square. இன்னொரு டைப்லையும் போடலாம், that is அதே d is equal to, so நம்ம இங்கே x2ல இருந்து x1 கழிச்சோம் இல்லையா, இங்கே y2ல இருந்து y1 கழிச்சோம் இல்லையா, அதே போல இங்க 1 2 அப்படின்னு கூட போடலாம். That is x1 minus x2 the whole square plus y1 minus y2 the whole ஸ்கொயர்னு போடலாம். ஸோ இதுதான் வந்து ரெண்டு புள்ளி மட்டும் இருந்துச்சுன்னா அதுக்கு இடைப்பட்ட தொலைவு, அதாவது டிஸ்டன்ஸுக்கான ஃபார்முலாவாக இருக்கு. அடுத்தது நடுப்புள்ளி அல்லது மையப்புள்ளி அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஸோ நமக்கு என்ன தெரியுது, That is இங்க ஒருத்தர் நிக்கிறாரு, இங்க ஒருத்தர் நிக்கிறாரு. ஸோ that is இதை வந்து x1 y1 சொல்லுவோம், இதை x2 y2ன்னு சொல்லுவோம். ரைட். இதுக்கு நடுவுல சென்டர் பாயிண்ட், அதாவது ரெண்டையுமே சம பங்கா பிரிக்கக்கூடிய சென்டர் பாயிண்ட். இதுல இருந்து இது எவ்வளவு டிஸ்டன்ஸோ அதே டிஸ்டன்ஸ் தான் இங்கேயும் இருக்கணும். அப்படி ஒரு புள்ளி என்னவா இருக்கும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, இந்த ரெண்டையுமே கூட்டிக்கோங்க, பை 2 போடுங்க, இதை ரெண்டையும் கூட்டிக்கோங்க, பை 2 போடுங்க. ஸோ அப்போ நம்ம என்னன்னு போடணும்? That is அந்த வந்து புள்ளி தானே. அப்போ புள்ளினா எக்ஸ் ஒய்ன்னு தானே இருக்கும். ஸோ அதாவது that is இங்கே எக்ஸ் கமா ஒய்ங்கிற மாதிரி தானே இருக்கணும். அப்போ என்ன போடுவீங்க? எக்ஸினுடைய ஆட்கள் யாரு? எக்ஸ்1உம் எக்ஸ்2வும் தான். ஒய்யினுடைய ஆட்கள் யாரு? ஒய்1உம் ஒய்2வும் தான். ரைட். இப்போ ரெண்டையுமே கூட்டுங்க, கூட்டிட்டு அதை ரெண்டால வகுத்துருங்க. இங்கேயும் ரெண்டையும் கூட்டுங்க, ஸோ ரெண்டால வகுத்துருங்க. அதுக்கப்புறம் நடுவில் கமா போட்டுக்கோங்க, அவ்வளவுதான். பாருங்க, நடுக்கோட்டு மையம். நடுக்கோட்டு மையம்னா ஸோ முக்கோணத்துல இருக்கிறது தான். ஸோ நடுக்கோட்டு மையம்னா இப்போ ஒரு முக்கோணம் இருக்குன்னா அந்த முக்கோணத்தினுடைய ஸோ இந்த பக்கத்துல வந்து நடுப்புள்ளி வந்து இது, இந்த பக்கத்தினுடைய நடுப்புள்ளி இது, ஸோ இதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இது ஆப்போசிட் வெர்டெக்ஸ்ல இருந்து நம்ம ஒரு கோடு வரைஞ்சோன்னா அது நடுக்கோடுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இந்த மூணு கோடு இருக்கு இல்லையா, இந்த மூணு கோடும் இப்படி வந்து வெட்டிட்டு போகும். ஸோ இப்படி வெட்டிட்டு போற இந்த புள்ளி இருக்கு இல்லையா, இந்த புள்ளியை தான் நடுக்கோட்டு அப்படின்னு நடுக்கோட்டு மையம்னு சொல்லுவோம். ஸோ அப்போ அதனுடைய ஃபார்முலா என்னங்கிறதான் கொஸ்டின். அப்போ நம்ம இந்த புள்ளி, இந்த புள்ளி, இந்த மூணு புள்ளிக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? That is x1 y1, x1 x2 y2, அப்புறம் இங்க x3 y3ன்னு வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்ப நடுக்கோட்டு மையம் அப்படின்னா இந்த நடுக்கோட்டு மையம் புள்ளி தானே. அப்ப புள்ளி அதுவும் பாத்தீங்கன்னா எக்ஸ் கமா ஒய் அப்படிங்கிற பாயிண்டா தானே வந்திருக்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? That is X ஒய்ன்னு வர மாதிரி அதனுடைய வெரைட்டிஸ் போட்டுக்கணும். That is பாருங்க, இப்ப நம்ம x1 plus x2 plus x3 by 3, அடுத்தது y1 plus y2 plus y3 by 3ன்னு போட்டுட்டு நடுவில் என்ன பண்றீங்க? காமா. ஏன்னா புள்ளிங்கிறதுனால இப்படி காமா போட்டுக்கிறோம். ஸோ பாருங்க, தொலைவுங்கிறது எப்பவுமே ஒரு நம்பர்ஸ்ல வரும். அதனாலதான் இந்த டி டிஸ்டன்ஸ்னு போட்டு போட்டுக்கிறோம். அதே மைய புள்ளி அப்படிங்கும்போது எக்ஸ் கமா ஒய்ங்கிற அந்த வெரைட்டியில தான் வரும். அப்ப நம்ம வந்து நடுவில் கமா போட்டு ரெண்டு புள்ளிகளா தான் எழுதணும். அதே போல மையமும் அப்படிங்கும்போது அதுவும் நம்ம கமா போட்டு ரெண்டு புள்ளிகளா தான் எழுதணும். இந்த உட்புறமாக பிரிக்கும் புள்ளி, வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளி அப்படிங்கும்போது நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும்? ஸோ that is MN அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப பாருங்க, ஸோ உட்புறமாக அப்படின்னா நம்ம வந்து எம்மையும் என்னையும் கூட்டிக்கணும். Okay right. இப்போ வகுத்தல் வகுத்தல் எல்லாமே புள்ளி தானே. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? கமா போட்டுக்கணும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி இருக்கணும். சரி, அதே போல இங்க வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளினாலுமே அதே தான். நீங்க இப்படி போட்டுக்கோங்க. ஸோ அடுத்தது இப்படி, அடுத்தது இப்படி ஒன்று போட்டுக்கிறோங்க. அப்புறம் போட்டுட்டு இப்படி நீங்க கமா போட்டுக்கோங்க. ரைட்டு. போட்டதுக்கு அப்புறம் இப்ப பாருங்க, இதே எம்என் தான் இங்கேயும் வரும், எம்என் தான். ஆனா இங்க உட்புறத்துக்கும் வெளிப்புறத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, உட்புறமாக இருந்தா பிளஸ், வெளிப்புறமாக இருந்தா மைனஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அப்போ நம்ம இங்க பாருங்க, ஸோ எம் பிளஸ் என், இங்கேயும் எம் பிளஸ் என்னன்னு போட்டுக்கோங்க. இங்க M minus N, M minus என்னன்னு போட்டுக்கோங்க. ரைட். இப்போ என்ன பண்றீங்கன்னா இங்க அதே எம் பிளஸ் கொஞ்சம் தள்ளி தள்ளி என், அதே போல இங்க எம் கொஞ்சம் தள்ளி என்னன்னு போட்டுக்கோங்க. இங்க எம் ஸோ கொஞ்சம் தள்ளி மைனஸ் என்னன்னு போட்டுக்கோங்க. இங்க எம் கொஞ்சம் தள்ளி மைனஸ் என்னன்னு போட்டுக்கோங்க.
அடுத்தது தெரியும் நம்மளுக்கு புள்ளி, புள்ளினா தெரியும் x1 y1, அடுத்தது x2 y2ன்னு இருக்கும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். ஓகே, அதுலேயும் ஃபர்ஸ்ட் புள்ளி என்ன இருக்க முடியும்? எக்ஸ். அடுத்த புள்ளி என்ன இருக்க முடியும்? ஒய். அப்போ இங்க என்ன போடுறீங்க அப்படின்னா that is x2 x1ன்னு first x2ல start பண்ணிக்கோங்கிறேன். Okay right. அதே போல இங்கேயும் y2 y1, அவ்வளோதாங்க. அடுத்தது இங்க வெளிப்புறமாக அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்? அதே x2 அதே x1, அதே போல இங்கேயும் அதே y2 அதே y1, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். அப்போ உட்புறமாக பிரிக்கும் புள்ளிக்கு என்ன formula? That is mx2 plus nx1 divide by m plus n, my2 plus ny1 divide by m plus n. அடுத்தது வெளிப்புறமாக பிரிக்கும் புள்ளிக்கு mx2 minus nx1 by m minus 1 comma my2 minus ny1 by m minus n போடுங்க. இப்போ முக்கோணத்தின் பரப்பு, நாற்கரத்தின் பரப்பு பார்க்க போறோம். சரி, இந்த பரப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப முக்கியமானது என்ன சொல்லியிருந்தா 1/2. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுக்குமே 1/2 வந்துடணும். ரைட். அதுக்கப்புறம் முக்கோணம் அப்படின்னாலே எத்தனை புள்ளி இருக்கும்? 1 2 3 புள்ளி தானே இருக்கும். அப்ப நம்ம அதை என்னென்ன எழுதுறோம்? அந்த பாருங்க, that is x1 கீழே y1 எழுதிக்கோங்க. அடுத்தது x2 கீழே y2, அடுத்தது x3 கீழே y3 எழுதிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஸ்டார்டிங் x1ல இருந்து ஸ்டார்ட் பண்ணோமா, அப்புறம் எண்டிங்கும் நம்ம x1 y1ல தான் எண்ட் பண்ணணும். அப்போ x1 y1. Okay right. இதெல்லாம் போட்ட பின்னாடி நம்ம என்ன பண்ணணும்? That is இறங்கணும். That is இது ரெண்டையுமே இப்படி பெருக்கிட்டே வரணும். அதான் இறங்குறது அப்படின்னு. இறங்குனதுக்கு அப்புறம் தான் நீங்க ஏறணும். ஓகே ரைட். அது எப்படி எழுதலாம்னா that is இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் முக்கோணத்தின் பரப்புன்னு போட்டு 1/2 அப்படின்னு போட்டு நீங்க என்ன போடணும்னா, ஸோ இந்த மாதிரியான கர்வ் பிராக்கெட் ஓப்பன் பண்ணிட்டு ஸோ ஃபர்ஸ்ட் இறங்குறது இருக்கு இல்லையா, அதெல்லாம் போடுங்க. That is x1 y2, அடுத்தது என்னது x2 y3யா? ஓகே, x2 y3, அடுத்தது என்னது x3 y1னா, அப்போ x3 y1 போட்டுக்கோங்க. அதே போல என்ன பண்றீங்கன்னா, ஸோ இப்போ ஏற போறீங்க. That is y1 x2, அடுத்தது என்ன இருக்கு பாருங்க, that is y2 x3, அப்போ y2 x3, அடுத்தது y3 x1, அடுத்தது y3 x1 அப்படின்னு போட்டுட்டு ஸோ இந்த பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட். இப்போ நம்ம இங்கே ஓப்பன் பண்ணது இது ரெண்டையுமே இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். ஸோ இது தனியாக இது தனியாக பண்ணிட்டு உள்ள இருக்கிறதெல்லாம் கூட்டிக்கோங்க. ப்ளஸ் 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 பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டுக்குமே இடையில நீங்கள் மைனஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ அரைங்கிறது நீங்கள் ஆஸ் யூஷுவல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ 12லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது? 1 2 3 3 பாயிண்ட்ஸ் இருக்குல்ல. ஏன்னா முக்கோணத்துக்கு 3 பாயிண்ட்ஸ்னால நம்ம 1 2 3 3 பாயிண்ட்ஸ் இருக்கு. அப்போ 3 பாயிண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் இங்கே பாருங்க, ஸோ டபுள் டபுளாக எடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் 12, அப்புறம் 23, அப்புறம் என்னது ஸோ 31 அப்படி எடுங்க. அப்போ அதான் இங்கே பார்த்தீங்கன்னா 12 23 31 இருக்கா. நெக்ஸ்ட் இப்போ இது வந்து ஃபர்ஸ்ட்ல, அடுத்தது மைனஸ் போட்டுட்டு அதே 12 23 31 போட்டுக்கோங்க. பட் என்னன்னா இங்க எக்ஸ் ஒய்ன்னு ஸ்டார்ட் பண்ணி எக்ஸ் ஒய் எக்ஸ் ஒய்ன்னு போட்டீங்க. இங்க YX YX YXன்னு போட்டுருங்க, அவ்வளோதான். அப்படியே நீங்கள் போடலாம். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நாற்கரத்தின் பரப்பா அதில் நம்ம என்ன பண்ணோம்? 1/2 கட்டாயமாக போடணும். ஸோ அப்போ 1/2 போட்டுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணுவீங்க? இந்த மாதிரி கர்லி பிராக்கெட் ஓப்பன் பண்ணிக்குவீங்க. இப்போ நாற்கரம் அப்படின்னா 4 இருக்கணும். அப்போ 4 புள்ளிகள் இருக்கணும் நம்மகிட்ட. ஓகேவா? அப்போ x1 y1, அப்போ x2 y2, x3 y3, x4 y4 அப்படின்னு 4 இருக்கணும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம அதை எழுதிக்கலாம். That is x1 y1, அடுத்தது x2 y2, அடுத்தது x3 y3, அடுத்தது x4 y4. Okay, எல்லாம் போட்டாச்சு. மறுபடியும் நம்ம இதில் என்ன பண்ணோம்? x1 y1ல ஸ்டார்ட் பண்ணி மறுபடியும் x1 y1ல தானே போய் முடித்தோம். அதே போல தான் இங்கேயும் x1 y1ல முடிச்சுக்கோங்க. முடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுவீங்க? That is first கீழே இறங்கணும். ஸோ இறங்குங்க கீழே இப்படி. ஸோ பாருங்க என்னென்னலாம் வருது பாருங்க. That is x1 y2, அடுத்தது x2 y3, அடுத்தது x3 y4, அடுத்தது என்னது x4 y1 போட்டாச்சு. அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பிராக்கெட் போட்டுட்டு எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் கூட்டிக்கணும். இறங்குனதெல்லாம் ஃபர்ஸ்ட் கூட்டிக்கணும், அப்புறம் ஏறதையெல்லாம் கூட்டிக்கணும், அப்புறம் ரெண்டையும் கழிச்சுக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன பண்றோம்? ஸோ மேலே ஏற போறோம். ஓகேவா? y1 x2. அப்போ இங்கே போடுங்க y1 x2 plus y2 x3 plus y3 x4, அடுத்தது அதுதானே. ஸோ y3 x4 plus அடுத்தது y4 x1. Right, எல்லாத்தையும் போட்டுட்டு ஸோ நம்ம என்ன பண்ணணும் நடுவில்? ஸோ கட்டாயமாக மைனஸ் போடணும். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டுக்குமே நடுவில் மைனஸ் இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சு போட்டுருங்க. அப்போ நாற்கரத்தின் பரப்புக்கு உங்களுக்கு அப்படி போடுறது இல்லைன்னா நான் முன்ன சொன்னது போல என்ன பண்ணோம்? 1 2 3 4 மொத்தம் 4 பாயிண்ட்ஸ் தானே. என்னது? ஸோ 1 2 12, அப்புறம் 23, அப்புறம் 34, அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணணும்? ஸோ 41 அப்படின்னு போடுங்க. ஸோ அதுதான் இங்கே போட்டிருக்கு பாருங்க. That is 12 23 34 41. Right, அதே தான் கீழேயும் 12 23 34 41 எல்லாம் போட்டுட்டு ஸோ இங்கே மட்டும் என்ன பண்ணணும்? X Y X Y X Y X Y போடணும். இங்கே போடும்போது Y X Y X Y X Y எக்ஸ்னு போடுங்க. போட்டுட்டு கடைசியில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணிடணும். ஓகேவா? அப்போ நாற்கரத்தின் பரப்புக்கு என்ன வருது? That is அரை into x1 y2 plus x2 y3 plus x3 y4 plus x4 y1 minus y. So இங்கே இந்த மாதிரி ஒரு பிராக்கெட்டை மறந்துடாதீங்க. ஸோ கட்டாயமாக போடுங்க. 1 x2 plus y2 x3 plus y3 x4 plus y4 x1. So இப்படி போட்டுட்டு கடைசியில் நீங்கள் என்ன பண்ணணும்? இதை மறந்துடக்கூடாது. சதுர அலகுகள், இதுவும் சதுர அலகுகள்னு போட்டுருங்க. இப்போ அடுத்தது சாய்வு பற்றி பார்க்கலாம். சாய்வு பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம எக்ஸ் ஒய் ஆக்சஸ் இருக்கும். இப்போ X X dash Y Y dash அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராஃபில் போடுவோம் இல்லையா? சரி, அந்த மாதிரியான இருக்கக்கூடிய அந்த ஆய அச்சுகளுக்கு இடையில ஸோ ஒரு லைன் வரைகிறாங்க. ஸோ அந்த லைன் வந்து இதுதான். ஸோ அந்த லைன் வந்து அது எந்த அளவுக்கு சாஞ்சிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு இப்போ சப்போஸ் 2 பாயிண்ட் இங்கேயும் இங்கேயும் ஒரு 2 பாயிண்ட் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த பாயிண்ட்டை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? That is X1 y1 x2 y2ன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ வந்து அந்த சாய்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆக்சுவலாக சாய்வு அப்படின்னாலே நம்ம வந்து எம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்லோப்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இரு புள்ளிகள் அப்படிங்கிறதுனால ஸோ ஒரு புள்ளி பார்த்தீங்கன்னா x1 y1, அடுத்தது இன்னொரு புள்ளி வந்து x2 y2ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஸோ இதுதான் x1 y1 and இதுதான் x2 y2. அப்போ அப்படி இருந்துச்சுன்னா இந்த கோடு எந்த அளவுக்கு சாஞ்சிருக்கு அப்படின்னா அதுக்குண்டான ஃபார்முலா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா m is equal to that is y2 minus y1 divide by x2 minus x1 போடலாம். அல்லது y1 minus y2 divide by x1 minus x2ன்னு போடலாம். ஸோ ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் கொஸ்டின்ல கோண அளவு கொடுத்துருக்காங்க. ஸோ that is இந்த டிகிரி கொடுத்துட்றாங்க. ஸோ அது வந்து நம்ம இப்போ தீட்டா அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம்னா எப்படி நம்ம போடணும்? So m is equal to so tangent theta, அதாவது டேன் தீட்டால நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதில் டேனில் தீட்டாக்கு பதிலாக என்ன வேல்யூ போட்டிங்கனாலும் ஸோ நம்மளுக்கு வந்து தெரியும். சில சில ஸ்பெஷல் ஆங்கிள்ஸ்க்கெல்லாம் நம்மளுக்கு வேல்யூ தெரியும். ஸோ அதை போட்டாலும் நமக்கு ஆன்சர் டேரெக்டாகவே கிடைச்சிரும். அடுத்து ஒரு நேர்கோட்டின் சமன்பாடு கொடுக்கப்பட்டால், ஸோ நேர்கோடு எப்படி இருக்கும்? ஸோ நமக்கு தெரியும். ஸோ இப்படி போடுறது தான் நேர்கோடு. அதனுடைய சமன்பாடு அப்படின்னா that is ax plus by plus c is equal to 0ன்னு இருக்கும். ஓகே ரைட். இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம எம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன அப்படின்னு போட்டிங்கன்னா that is m is equal to minus, அதாவது எக்ஸினுடைய கெழு வகுத்தல்ல பார்த்தீங்கன்னா ஒய்யினுடைய கெழு அப்படின்னு போடணும். இப்போ இங்கே எக்ஸின் கெழுங்கிறது பாருங்க என்ன இருக்கு? எக்ஸுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியது எல்லாமே அந்த கெழு அல்லது குணகம்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க என்ன இருக்கு? ஏ இருக்கு. அப்போ என்னன்னு எழுதணும்? That is minus a divide by, இப்போ ஒய்யின் கெழுனா ஒய்க்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஸோ கெழு இதுதான். ஸோ அப்போ அது என்னது? ஸோ பி. அப்போ மைனஸ் ஏபிபி தான் இதோடைய ஃபார்முலா. இப்போ இரு நேர்கோடுகள் இணை எனில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது பிங்கிற ஒரு கோடு, இது வந்து கியூங்கிற ஒரு கோடுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ரெண்டு கோடு வந்து அது ரயில் தண்டவாளம் போல ஸோ இணையா போயிட்டு இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டினுடைய சாய்வும் ஒரே போல தானே சாஞ்சு போயிட்டு இருக்கும். ஆமா. அப்போ இந்த ரெண்டினுடைய சாய்வு எப்படி இருக்கும்? That is இதனுடைய சாய்வு M1ன்னு வச்சுக்கோங்க, இதனுடைய சாய்வு M2ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன கிடைக்கும்? That is M1 சமம் M2ன்னு கிடைக்கும். ஓகே. இப்போ இந்த பி அப்படிங்கிற அந்த கோட்டினுடைய ஈக்குவேஷன் என்னன்னா a1x plus b1y plus c1 அப்படின்னு இருந்துச்சுன்னா, அடுத்தது வந்து கியூங்கிற கோட்டினுடைய ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா a2x plus b2y plus c2ன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இதை வச்சு நம்ம இது ரெண்டு இணையா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும். That is என்ன கண்டிஷன்னா a1 divide by a2 சமம் b1 divide by b2. இந்த கண்டிஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சுன்னா இந்த பியும் கியூவும் எப்படி இருக்கு அப்படின்னா இணையா போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, இரு நேர்கோடுகள் வந்து செங்குத்து எனில், செங்குத்துனா இங்க போட்டிருக்கேன் பாருங்க. That is இது வந்து பிங்கிற லைனு, இது வந்து கியூங்கிற லைன்னு வச்சுட்டோம்னா இது ரெண்டுமே செங்குத்து 90 டிகிரில வெட்டிக்குது அப்படின்னா நம்ம என்ன கண்டிஷன் சொல்லணும் அப்படின்னா that is இந்த ரெண்டினுடைய சாய்வையும் பெருக்கணும். M1 M2 ரெண்டையும் பெருக்கணும் -1க்கு சமமா இருந்துச்சுன்னா அப்ப இந்த ரெண்டு நேர்கோடுகளும் வந்து செங்குத்தாக இருக்குன்னு சொல்லலாம்.
அடுத்து நேர்கோட்டின் சமன்பாட்டை பத்தி பார்க்கலாம். That is X அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு. That is இப்போ வந்து எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் இப்படி இருக்கு. ஸோ அதுல எக்ஸ் அச்சு அப்படிங்கிறது இதுதான். எக்ஸ் அச்சுக்கு இதுக்கு இணையா இன்னொரு கோடு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே கூட ஒரு கோடு போகலாம். ஸோ அந்த மாதிரி போச்சுன்னா அதனுடைய சமன்பாடு என்ன அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன எழுதணும்னா y is equal to b அப்படின்னு எழுதணும். ரைட். அடுத்து பாருங்க, ஒய் அச்சுக்கு இணையான நேர்கோட்டின் சமன்பாடு அப்படின்னா இப்போ ஒய் அச்சு எங்க இருக்கு? இதுதான் வந்து ஒய் அச்சு. ரைட். இப்போ இது வந்து ஒய் ஒய் டேஷ்னு சொல்லுவோம். ஸோ இப்போ இதுக்கு இணையா இப்போ இங்க ஒரு கோடு இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா அதனுடைய சமன்பாடுக்கு நம்ம என்ன ஃபார்முலா அப்படின்னா x is equal to a அப்படிங்கிறது எழுதணும். அடுத்தது பாருங்க, ax plus by plus c சமம் 0 என்ற நேர்கோட்டிற்கு இணையான கோட்டின் சமன்பாடு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஜஸ்ட் நீங்க இந்த ஏஎக்ஸ் அப்படியே போட்டுக்கோங்க, பிஒய் அப்படியே போட்டுக்கோங்க, சிக்கு பதிலாக கே போட்டுருங்க. ஏன்னா ரெண்டுடைய சாய்வும் ஒரே போல இருக்கும். ஸோ அந்த இடத்துல மட்டும் சி மாறும், அந்த கான்ஸ்டன்டா மட்டும் தான் மாறும். அதனால நம்ம என்னென்ன எழுதணும்? That is ax plus by plus k is equal to 0ன்னு போட்டுக்கோங்க. அடுத்தது ax plus by plus c சமம் 0 என்ற நேர்கோட்டிற்கு செங்குத்தான கோட்டின் சமன்பாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜஸ்ட் நீங்க என்ன பண்றீங்கன்னா இந்த பிஏ இங்க போட்டுக்கோங்க. அடுத்தது இந்த ஏவை கொண்டு வந்துட்டு இந்த ஒய் கிட்ட போட்டுட்டு ஸோ இந்த பிளஸுக்கு பதிலாக மைனஸ் போட்டுருங்க. அப்போ என்னென்ன எழுதணும்? That is bx minus ay plus k is equal to 0 அப்படின்னு போட்டுருங்க. இப்போ நேர்கோட்டின் சமன்பாட்டில் பொது வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ இதுதான் அந்த கோடு. இந்த கோட்டினுடைய பொது வடிவ சமன்பாடு பார்த்தீங்கன்னா ax plus by plus c is equal to 0. இதுதான் இதனுடைய பொது வடிவம். அடுத்தது பாருங்க, புள்ளி சாய்வு வடிவம் அப்படிங்கிறாங்க. சாய்வுனா நமக்கு தெரியும் எம், புள்ளினா என்னென்ன x1 y1 இருக்கும். ரைட். இப்போ புள்ளினா x1, y1 இருக்கும், சாய்வுனா எம்னு இருக்கும். ரைட். இப்போ பாருங்களேன், இதுல ஏதோ ஒரு புள்ளி, that is இப்போ இந்த இடத்துல ஒரு புள்ளி வச்சுக்கோங்களேன், that is x1 y1 அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்தது இது எந்த அளவுக்கு சாஞ்சு இருக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சாய்வினுடைய அளவு இருக்கும், அது வந்து எம்னு வச்சுக்கோங்க. அப்ப அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா y minus y1 is equal to m into x minus x1. பாருங்க, இதுல எம் வந்திருக்குது. ஸோ இப்படி போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் x1 y1 தானே இருக்கணும், அதுதான் பார்த்தீங்கன்னா y1, இங்க x1 இருக்கு. ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாய்வு வெட்டுத்துண்டு வடிவம். ஸோ எந்த அளவுக்கு சாஞ்சு இருக்குது அப்படிங்கிறது எம் சொல்லும். ஸோ அதுதான் சாய்வு. வெட்டுத்துண்டு அப்படிங்கும்போது அது இந்த ஒய் அச்சு கூட எந்த இடத்துல வெட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த இடத்த என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சி அப்படின்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒய் அச்சுல இது ரெண்டுல ரெண்டு அப்படிங்கிற இடத்துல வந்து வெட்டிட்டு போயிருக்குன்னா இந்த சி வந்து 2 அப்படின்னு நம்ம போடணும். பட் ஜென்ரலா நம்ம சின்னு எடுத்துக்குவோம். ரைட். அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னு பாத்தீங்கன்னா so that is y is equal to mx plus c. அடுத்தது இருபுள்ளி வடிவம். இருபுள்ளி வடிவம்னா ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கோடு இருக்கு இல்லையா, இந்த கோட்ல சரி இப்போ இந்த இடத்துல ஒரு பாயிண்ட், அந்த பாயிண்ட்டை வந்து x1 y1 அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் இருக்கு. ஸோ அந்த பாயிண்ட் வந்து x2 y2ன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஸோ அப்போ நம்மளுக்கு என்ன அதுக்கான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா that is y minus y1 divided by y2 minus y1 that is equal to x minus x1 divided by x2 minus x1. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி இருக்குது அப்படின்னா ஸோ ரெண்டு புள்ளி என்னெல்லாம் இருக்கு பாருங்க, x1 y1 x2 y2. அப்ப நிச்சயமா இங்க y1 y2 x1 x2 அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக இருக்கணும். ரைட். அது மட்டும் இல்லாம ஸோ இதுல பாருங்க, இந்த கடைசியில் இது ரெண்டுமே y1 y1 minus பண்ணிக்கணும். அதே போல x1 x1 minus பண்ணிக்கணும். இங்க மட்டும்தான் மாறும். That is y y2, இங்க x x2, அவ்வளவுதாங்க. இது ரெண்டுமே சமம்னு போட்டுருங்க. அடுத்தது வெட்டுத்துண்டு வடிவம் தானே. வெட்டுத்துண்டு வடிவம்னா பாருங்க, இது எக்ஸ் அச்சுல இந்த இடத்துல வெட்டிட்டு போகுது. ஓகே, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது 3 அப்படிங்கிற இடத்துல எக்ஸ் அச்சுல வெட்டிட்டு போகுது. இந்த இடம் பாத்தீங்கன்னா இப்போ ஒய் அச்சுல ஒரு 4 அப்படிங்கிற இடத்துல வெட்டிட்டு போயிருக்குன்னா அது இருந்தாலே போதும், நம்ம ஒரு நேர்கோட்டினுடைய சமன்பாடை உருவாக்க முடியும். ஸோ அதுக்கு ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ ஆக்சுவலா இந்த இடத்த தான் அவங்க ஏ அப்படின்னு போடுவாங்க. அடுத்தது இந்த இடத்த பின்னு வச்சுக்கிட்டோம்னா that is x divide by a plus y divide by b is equal to 1. இதுதான் வெட்டுத்துண்டு வடிவத்துக்கான formula.
Good, great, grand, wonderful.